ஆட்சி. நான் எம்எல்ஏ ஆனதை போட்டது, வேற எவனும் எந்த நாயும் போடலையா? தம்பி, நீ அங்க நின்னு பேசாத, இங்க வந்து பேசு. உனக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நீ இங்க வந்து டேபிள் மேல வந்து பேசு.
வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. உளுந்தை கிராமத்திற்கு வாக்கு சேகரிக்க காங்கிரஸ் வேட்பாளருடன் சென்ற திருவள்ளூர் எம்எல்ஏவுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒருமையில் வாயா போயா என்று பேசியதுடன் தைரியமாக இருந்தால் திராணி இருந்தால் இங்கே வந்து பேசுங்க என்று சவால் விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் இன்று திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து உளுந்தை கிராமத்தில் வாக்கு சேகரிக்க வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுடன் திருவள்ளூர் எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வந்திருந்தனர். அப்போது எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் பேச ஆரம்பித்த போது, எம்எல்ஏவாக இருந்து நீங்கள் என்ன செய்தீர்கள், எதுவுமே செய்யாத எப்படி இங்கு ஓட்டு கேட்டு வருகிறீர்கள் என ஆவேசத்துடன் கேட்க ஆரம்பித்தனர். இதனால் கோபமடைந்த எம்எல்ஏ விஜி ராஜேந்திரன் தலைநகரம் படத்தில் வடிவேல் சுந்தர் சி பட காமெடி போல் தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் இங்கே வந்து பேசுங்கள் என சொல்லியபடி இந்த சாலையை போட்டது நாங்கள்தான், இந்த டேங்கை கட்டி கொடுத்தது நாங்கள்தான் என்று பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் பொதுமக்கள் ஊர் தலைவருக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது ஏன் நீங்கள் அதில் தலையிடாமல் இருந்துவிட்டு இப்பொழுது எப்படி ஓட்டு கேட்க நீங்கள் வரலாம் என ஆவேசமாக பேசவே அங்கிருந்து புறப்பட்டனர். இருப்பினும் திமுக ஆதரவாளர்கள் கிராமத்தில் எதிர்த்து குரல் கொடுத்தவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மேலும் பரபரப்பு காணப்பட்டது. நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் பிரச்சாரத்திற்கு வந்தபோது திமுக எம்எல்ஏவை சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு கிளம்பிய சம்பவம் உளுந்தை கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்செய்தியை குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் செய்துட்டு இருக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஏதோ கலகம் பண்றவங்க, ஏதோ பிரச்சனை கற்பனையில வாழறவன், எவனோ fraud பண்ணிட்டு போறவன், எவனோ 420, மத்தவங்க எல்லாம் இதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதனால இங்க பொறுத்தவரையிலும் ஒரு நேர்மையான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சியின் பேரால இன்னைக்கு கூட்டணி நடந்த கூட்டணியில இன்னைக்கு இந்தியா கூட்டணியில நமது கை சின்னத்துல நமது வேட்பாளர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் இங்க நிறுத்தப்பட்டிருக்கார். சசி கொஞ்சம் ஆமா சொல்லுவார்.
இந்த ஊராட்சியில நடக்கிற வேலை எல்லாமே திமுக ஆட்சி வந்த வேலை தான். ரோடுல இருந்து காவால இருந்து மொத்த வேலையும் திமுக ஆட்சியில வந்ததுதான். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையேற்று முதலமைச்சர் ஆன பிறகுதான் எல்லா சாலையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.